வணக்கம். சிறுகதை எது நீதி?
குரல் அது கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்?
சிறுகதை எது நீதி? ஒரு கிராமத்தில் சின்னவன் விவசாயி இருந்தான். அவனுடைய நிலத்தின் ஒரு பகுதியை அடுத்த நிலத்துக்காரனான மோடன் தன்னுடைய நிலத்தோடு சேர்த்து உழுது பயிரிட்டு வந்தான். சின்னன், என்னுடைய நிலத்தின் பகுதியை நீ உன்னுடைய நிலத்தோடு சேர்த்து கொள்ளலாமா? இது நீதியா என்று மோடனிடம் கேட்டான். நீதி, நியாயம், அநியாயம் என்பது எனக்கு தேவையில்லை. அது என்னுடைய நிலத்தோடு ஒட்டி இருப்பதால் அது எனக்கே சொந்தம் என்று மோடன் முரட்டுத்தனமாக பதில் சொன்னான். சின்னவன் கிராமத்து பஞ்சாயத்திடம் போய் முறையிட்டான். அவர்கள் மோடனை வரவழைத்து விசாரித்தார்கள். மோடன், அது என்னை சேர்ந்தது, திருப்பி கொடுக்க முடியாது என்று முடிவு செய்து சொல்லிவிட்டான். நிலத்தை இழந்த சின்னவன் மிகவும் வருத்தத்தோடு இருந்தான். அவன் மனைவி தங்கம்மா, இஞ்ச பாருங்கோ, மோடனை சும்மா விடக்கூடாது, நீதிமன்றம் சென்று வழக்கு போட்டு நீதி கேட்க வேண்டும் என்று சொன்னாள். சின்னவன் விவசாயியும் உடனே வழக்கறிஞரிடம் போய் விவரம் கூறி வழக்கு தொடுத்தான். நீதிமன்றத்தில் நிலத்தை இழந்த விவசாயிக்கு பாதகமாக தீர்ப்பு கிடைத்தது. அதற்கு மேல் ஒரு நீதிமன்றம் இருக்கிறதா, அங்கே போய் வாதாடலாம் என்றும் வழக்கறிஞர் கூறினார். அதன்படி அங்கே போய் வாதாடி அதிலும் பாதகமான தீர்ப்பே சின்னவனுக்கு கிடைத்தது. இன்னொரு நீதிமன்றம் இருக்கிறது, இதில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சின்னவா, நீ சென்று அங்கு வா என்று வழக்கறிஞர் கூறினார். விவசாயி, ஐயா, நான் இழந்த நிலம் சிறு பகுதிதான். ஆனால் அதை மீட்பதற்காக நான் செலவு செய்த பணம் அந்த நில விலை மதிப்பை விட 4 படமாகும். மேலும் என்னுடைய விவசாய வேலைகளை கவனிக்க முடியாமல் அது வேறு நஷ்டம். முட்டாள் மோடனோடு வாதிட்டு வெல்ல முடியாது, அவனுக்கே நான் தானம் செய்துவிட்டேன் என்று மன நிம்மதியுடன் வாழ்வதே சிறப்பு என்று கூறி இங்கு நாட்டில் நீதி இல்லை என்பதை எடுத்து கூறி அவன் தன்னுடைய வேலையும் கவனம் செலுத்த தொடங்கினான்.
நீதியின் குரலே மக்கள் குரல், அது கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்? நீதியின் குரலே மக்கள் குரல். உழைப்பவர் கைகள் உயர்ந்திடும் போது தடுப்பவர் யார் இங்கே? அதை எதிர்ப்பவர் யார் இங்கே? உழைப்பவர் கைகள் உயர்ந்திடும் போது தடுப்பவர் யார் இங்கே? அதை எதிர்ப்பவர் யார் இங்கே? நீதியின் குரலே மக்கள் குரல், அது கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்? நீதியின் குரலே மக்கள் குரல். நாட்டிலே திட்டம் உண்டு, நலிந்தோர்க்கு வாழ்வும் உண்டு, நல்லோர்கள் கொள்கை உண்டு, நிறைவேறும் நாளும் உண்டு. நாட்டிலே திட்டம் உண்டு, நலிந்தோர்க்கு வாழ்வும் உண்டு, நல்லோர்கள் கொள்கை உண்டு, நிறைவேறும் நாளும் உண்டு. தன்னலம் கொண்டவர் நிம்மதியாக வாழ்ந்திட முடியாது. தாயகம் வாழ்ந்திட சேவைகள் செய்தோர் தாழ்ந்தது கிடையாது. பொது நலம் கண்டு சமநலம் கொண்டு வாழ்ந்திடும் நாளன்றோ, நாட்டின் வலதுகை நாமன்றோ. பொது நலம் கண்டு சமநலம் கொண்டு வாழ்ந்திடும் நாடன்றோ, நாட்டின் வலதுகை நாமன்றோ. நீதியின் குரலே மக்கள் குரல், அது கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்? நீதியின் குரலே மக்கள் குரல். சத்தியம் தர்மம் எல்லாம் சபையேறும் காலமடா, எல்லோர்க்கும் எல்லாம் என்று உருவாகும் நேரமடா. சத்தியம் தர்மம் எல்லாம் சபையேறும் காலமடா, எல்லோர்க்கும் எல்லாம் என்று உருவாகும் நேரமடா. ஏழைகள் என்பவர் கோழைகளாக வாழ்ந்திட மாட்டார்கள். ஏனெனும் கேள்விகள் கேட்கிற நாளில் தூங்கிட மாட்டார்கள். கடமைகள் முன்னே உரிமைகள் பின்னே என்றொரு விதி செய்வோம், அது எவருக்கும் பொதுவென்போம். கடமைகள் முன்னே உரிமைகள் பின்னே என்றொரு விதி செய்வோம், அது எவருக்கும் பொதுவென்போம்.